ஒவ்வொரு வாட்டி போகும்போது டானிக் மாதிரி கொடுக்குறாரு, இதெல்லாம் எனக்கு தேவையா? வயசானவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, அவங்க தினம் ஒரு வைட்டமின் மாத்திரை சாப்பிடணும் வேண்டாமா? வயசானவங்க சாப்பிட்ற மாத்திரை ரெகுலர் என்ன சாப்பிட்றாங்கன்னா, முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு நிறைய கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த வாரம் வந்த கொஷின் வேணும்னு பார்க்கலாம். திரு மிஸ்டர் குப்புசாமி செவன்ட்டி இயர்ஸ் நாகர்கோவில் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் எனக்கு வயசு எழுபது ஆகுது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன், சுகர் பிபி எதுவும் கிடையாது. ஏதாவது சின்ன சின்ன தொல்லை ஏற்படும் போது நான் பக்கத்தில் டாக்டர் போய் பார்ப்பேன், ஒரு மருந்து கொடுத்து ஒரு டானிக் மாதிரி எழுதி தராரு. இப்படி ஒவ்வொரு வாட்டி போகும்போது டானிக் மாதிரி கொடுக்குறாரு, இதெல்லாம் எனக்கு தேவையா? அது நீங்கள் தான் சொல்லணும். ஒன்று ஜென்ரலாக கேட்குறதுன்னா, வயசானவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, அவங்க தினம் ஒரு வைட்டமின் மாத்திரை சாப்பிடணும் வேண்டாமா? உங்களோட பதில் ஆகணும் எதிர்பார்க்குன்னு கேட்டிருக்காரு. ஒரு நல்ல அருமையான கொஷினாக கேட்டிருக்காரு. ரொம்ப ரீசனபிளான கொஷின். நான் ஜென்ரலாக பார்த்ததுல வயசானவங்க சாப்பிட்ற மாத்திரை ரெகுலர் என்ன சாப்பிட்றாங்கன்னா, ஒரு பேஷண்ட்டை பார்த்தோன்னா ஒரு டானிக் மாத்திரை இருக்கும், ஒரு ஆன்டாசிட் மாத்திரை இருக்கும், ஒரு தூக்க மாத்திரை இருக்கும், ஒரு கால்சியம் மாத்திரை, அது பெயின் கில்லர் இருக்கும். இதே தேவைப்படாது, சில பேர் தேவைப்படலாம். இப்போ யாருக்கெல்லாம் வைட்டமின் தேவைப்படும்னா, சப்போஸ் ரீசெண்டாக ஒரு சர்ஜரி பண்ணிட்டு வந்தார், அவருக்கு வந்து ஹார்ட் சர்ஜரியோ நீ பிளஸ் ரீப்ளேஸ் சர்ஜரி எதுவும் சர்ஜரி பண்ணினா அவருக்கு கொஞ்சம் சப்ளிமெண்ட் தேவைப்படும். இல்லை அவருக்கு வந்து ஒரு டிசீஸ் இருந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க, ஒரு நிமோனியா சளி ஜுரத்துக்கு அட்மிட் பண்ணிட்டுருப்பாங்க, இல்லை ஒன்று டைஃபாய்டு, இது மாதிரி அட்மிட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணும்போது கொஞ்ச நாளைக்கு சப்ளிமெண்ட் விட்டமின் தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு பெரிய நோய் வந்து நாள்பட்ட நோய் இருக்கும். உதாரணமாக டயபெட்டிஸ் இருந்திருக்கலாம், பிளட் ப்ரெஷர் இருந்திருக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், கிட்னி ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம். இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சப்ளிமெண்ட் வேணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் நிறைய டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. டயட் ரெஸ்ட்ரிக்ட் இருக்கிறனால they have take a supplement regularly, அது அவசியம் சாப்பிட்ணும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன், மனச்சோர்வு இருக்கிற நோயாளிகளுக்கு வந்து சிகரெட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக சப்ளிமெண்ட் அவசியம் கொடுத்தாகணும். அடுத்தது வந்து வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ராப்பரான நியூட்ரல் டயட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சப்ளிமெண்ட் தேவைப்படுது. ஒரு கேன்சர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேன்சர் பேஷண்ட் சாப்பிட்ற அளவு குறைஞ்சிரும். இந்த சாப்பிட்ற அளவு குறைஞ்சாலும் சத்தான உணவுங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட் கொடுத்தாகணும். பல் இல்லாதவங்களுக்கு, டென்டல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்து டயட் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும், அவங்களும் சப்ளிமெண்ட் கொடுத்தாகணும். ஸோ இப்படி சப்ளிமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு பல காரணங்கள் இருக்குது. எல்லா முதியோர்களுக்கும் சப்ளிமெண்ட் சத்தான வைட்டமின் மாத்திரை அவசியங்கிறது கிடையவே கிடையாது. யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும் அவங்களுக்கு கொடுத்தா போதும். உள்ளவங்களுக்கு இந்த பல்லு இல்லாதவங்களுக்கு, இல்லை கேன்சர் உள்ளவங்களுக்கு, இல்லை வேறு டிசீஸ் டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இது மாதிரி உள்ளவங்களுக்கு, இல்லை ரீசெண்டாக ஆப்ரேட் பண்ணவங்களுக்கு, இவங்களுக்கு கொடுத்தா போதும். ஸோ நல்ல ஆரோக்கியமான முதியோர்களுக்கு ரெகுலராக சப்ளிமெண்ட் தேவையில்லை. குப்புசாமி அவர்கள் நல்லா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, இந்த வயசில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, சப்ளிமெண்ட் டாக்டர் எழுதி கொடுத்தா ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்ருங்க, அதோட போதும். ரெகுலராக சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலாக டெய்லி இதில் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தினம் பால், பழம், தேன், டேட்ஸு, ஆல்மண்டு இது மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னாவே சப்ளிமெண்ட்டோட மச் மச் பெட்டராக இருக்குது. நிறைய நீங்கள் பெனிஃபிட் என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.